இந்த வீடு தானே? ராத்திரில ஒண்ணு வீடு மாதிரி வரலையே. இல்ல இல்ல, இந்த வீடு இந்த வீடு தான். அவ கூட எப்பவுமே இருக்கணும். அவ தூங்கும் போது எப்படி இருப்பா? அவ தூங்குற அழகா பார்க்கணும். எப்படி இருந்தாலும் பார்த்துட்டு போயிடணும். இப்ப எங்க போகணும்னு தெரியலையே. இந்த வீட்டு மாடலே எனக்கு புரியலையே. எதுக்கும் அந்த வழியா போய் பார்ப்போம். எப்படியும் பொண்ணு நல்லா தனி ரூம் தான் கொடுத்துருப்பாங்க. தனியா தான் தூங்குவா. பார்க்கலாம் பார்க்கலாம். ஏய் ராஜா, எந்த வழியும் பாத்துறாத. போனோமா பார்த்தோமா வந்தமான்னு இருக்கணும். வேண்டாத வேலையை பார்த்துட்டு போயிடாத. சாச்சா, அவளை பார்த்தா மட்டும் போதும். பார்த்தா மட்டும் போதும். பயந்துகிட்டே இருந்தேன். அல்லி வீடே தான். ஓ மாமியார் தூங்கட்டும் தூங்கட்டும். ஆ தூங்க தூங்க. இவ எந்த ரூம்ல படுத்திருக்கான்னு தெரியலையே.
ராஜா, நாளைக்கு என்ன சமையல் செஞ்சு கொண்டு போலாம்? ம் ஆ லெமன் ரைஸ் செஞ்சு கொண்டு போலாம். ராஜா, ஐயோ ராஜா. ராஜா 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 தி ராஜன் இந்த ராஜா
ராஜாவா? நான் உனக்கு என்ன பிடிக்குமோ பிடிக்காதோன்னு நினைச்சேன். இல்ல இல்ல, இருந்தாலும் ஓ வாயால நான் தெரிஞ்சுக்கணும்.
ராஜா ராஜா
ஆ, நீ ரொம்ப உசாருதான். நான் கூட விவரம் தெரியாத பொண்ணு நினைச்சிட்டேன். இல்ல இல்ல இல்ல, ஏதாவது பண்ணணுமே.
ராஜா, ஒழுங்கா சாப்பிட முடியாது. ஒழுங்கா சாப்பிடுறதே கிடையாது. டீ டீயை குடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. ஒழுங்கா சாப்பிடல அப்படிதான் சொல்லிட்டேன். நான் மட்டும் கூட இருந்தேனா நான் மட்டும் கூட இருந்தேன்
உன்னையே சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். சொர்க்கத்துல அந்த மாதிரி இருக்கும்.
நல்லா சாப்பிட வைப்பேன், நல்லா சமைச்சு கொடுப்பேன், நல்லா பாத்துக்குவேன். உங்களையும் உங்க அம்மாவையும் நல்லா பாத்துக்குவேன். பத்தி பத்தி பாத்துக்குவேன். என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவேன். நாளைக்கு நான் சாப்பாடு பொங்கி கொண்டுட்டு வரேன். இங்க பாரு, டீ எல்லாம் குடிச்சிட்டு இருக்க கூடாது. சாப்பாடு தான் சாப்பிடணும். ம் நாளைக்கு காலையிலே வந்துடுதேன். என்னடே தூங்கலையா? ஐயோ அம்மா தூங்கிடுவா. அல்லி சத்தம் போட்டுட்டு கிடந்த மாதிரி இருந்துச்சு.
தூங்குற அழகு பாரு. படுத்த உடனே தூங்கியாச்சு. அப்புறம் இந்த டைரியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நானே கொண்டுட்டு போறேன். ஐயோ அல்லி, இல்ல வேண்டாம், இருக்கட்டும். அல்லி,
அல்லிக்கு தண்ணி கொரிட்டு வாட்டி.
இதே மாதிரி எப்பவும் நீ என் கூட இருக்கணும். நாம ரெண்டு பேரும் இனம் பிரியாம எப்பவும் இதே மாதிரி ஒன்னா இருக்கணும். உன் மனசுல நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ ராஜா ராஜான்னு சொல்றத வச்சு நான் நிஜமா உன் மனசுல இருக்கேன். அதை உன் வாயால நான் கேட்கணும். என் மனசு புள்ள நீ இருக்க. அல்லி
என் அல்லிக்கு தண்ணி கோரிட்டு வாட்டி. எப்பா எப்பா நடு ராத்திரில தாகமே எடுக்க கண்ணு அளவு திறக்க முடியல. இந்த இருட்டுல ஒரு மண்ணும் தெரிய மாட்டேக்கு. இல்ல தண்ணி கேட்டா கோரிட்டு வரியா? இழுத்து மூடிட்டா தூங்கிட்டு கிடக்கா, இழுத்து மூடிக்கிட்டு தண்ணி கேட்டா கோரித்தாராளா? ஏ கீதா, ஏ கீதா, என்ன இவன் தண்ணி கோரிட்டு வாமா. தூங்க மாட்டேன், எடுத்து வைக்க முடியல. எப்பா இவன் கிட்ட தண்ணி கேட்கறதுக்கு நம்மளே கோரி குடிச்சோம். சரி தூங்கு, நான் கோரி குடிச்சிட்டு போறேன். நான் இவ்வளவு இழுத்து மூடிக்கிட்டா தூங்குதா.
தூங்குத பாரு, எவ்வளவு பவ்யமா தோல்ல சாஞ்சு தூங்குத பாரு, நல்லதா இருக்கு. இனி ஒரு நாள் கூட நான் மிஸ் பண்ண மாட்டேன். நீ இப்படிதான் தினமும் என்கிட்ட தூங்கணும். நம்மள தூங்குவா. அடே ராஜா, என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ராஜா, ஓஹோ, அசந்து தூங்குறீங்களோ? உங்க சுத்த பன்னீர் தெளிச்சு இலவம் பஞ்சுல மெத்த செஞ்சு போட்டு வீடு முழுக்க கூலிங்கா வச்சதுக்கு அப்புறமும் உனக்கு வராத தூக்கம் இங்க உனக்கு அப்படி ஒரு தூக்கம் வருது.
டேய், நீ தூங்குறதே நான் இன்னைக்கு தான்டா பாக்க. இத்தனை வருஷத்துல நீ தூங்கி நான் பார்த்ததே இல்ல. எப்படி தூங்குறான்? அடப்பாவி, கட்டி அடிச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்க. ராஜா, டேய் ராஜா, டேய் ராஜா, டேய் ராஜா. என்ன எந்திரிச்சு வெளியில வா. தூக்கம் வருதுடா, சும்மா இரு. டேய், இது ஒண்ணும் ஒரு ரூம் இல்ல. நீ என்னடா அந்த பொண்ணை கட்டி அடிச்சு தூங்கிக்கிட்டு இருக்க? என்ன சொல்ற? கொஞ்சம் அங்க பாரு. அது ஐயோ, சரி சரி, நான் இப்ப வந்துடுறேன். நீ கார் ரெடி பண்ணி வரேன். கார் ரெடியா தான் இருக்கு, நீ முதல்ல எந்திரிச்சு வா. உடனே ஒழுங்கா வந்துட சொல்லிட்டு வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். சரி, இப்ப வா. சரி, சீக்கிரம் கார் கிட்ட வா. அதான் இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து போல. ஏன்? டேய் ராஜா, நான் சொல்றதை கேளு. இதெல்லாம் பார்க்க எனக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. உண்மையை சொல்ல போனா இத்தனை வருஷத்துல நீ தூங்கியே நான் இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன். உண்மைதான், படுத்த உடனே அப்படி ஒரு நிம்மதியில தூங்கிட்டேன். சந்தோஷமா தான் இருக்கு. இங்க பாரு, உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த பொண்ணு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு போறதை விட நீ யாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உன்னை ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீ இப்படி வாழ்ந்தனா இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமா இருக்கும். என்னை பத்தி தெரிஞ்சா டே டேவிட், அதெல்லாம் நடக்காத காரியம் இல்ல. என்னை பத்தி தெரிஞ்ச அந்த பொண்ணு என்னை ஏத்துக்க மாட்டா. இங்க பாரு, உன் கடந்த காலத்தை பத்தி நான் சொல்லல, உன் பழைய லைஃப பத்தி நான் சொல்ல வரல. நீ எதை சொல்ல வர? இப்போ நீ பண்ணிக்கிட்டு இருக்காதே. இங்க பாரு, இந்த ஊர்ல நீ தான் நம்பர் ஒன் பிசினஸ் மேனு. அது மட்டும் இல்ல, நீ யாரு என்ன அப்படிங்கிறது இந்த ஊர் மக்களுக்கு நல்லாவே தெரியும். நீ ராஜாங்க பேர்ல வாழ்ந்துட்டு இருக்க, ஆனா உண்மையிலே மக்களுக்கு நீ யாருன்னு நல்லா தெரியும். அரக்க மக்கள் உன்னை ஒரு கொடூரனா தான் பார்க்காங்க. தாதா அடாவடித்தனம் பண்றவன், ரவுடி பையன், கொடூரமானவன், ஈவரக்கம் இல்லாதவன், இந்த மாதிரி முகத்தோட தான் உன்னை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ நல்லது செய்யற, அது யாருக்கும் தெரியாது. ஏன்னா நீ நல்லது செய்யறதை யாருக்கும் காமிக்கல. உனக்கு விதமா இங்க எவனும் பிசினஸ் பண்ண முடியாது. உன்னை போட்டிட்டு இங்க எவனும் பிசினஸ் பண்ண முடியாது. அதுல நீ கொடூரன், அதை மட்டும் தான் மக்கள் பாக்குறாங்க. ஆனா இந்த ஊர் செழிப்பா இருக்கிறதும் இந்த ஊர்ல நீ செய்யற உதவி யாரு கண்ணுக்கும் தெரியாது. நல்லவங்கிற போர்வை இங்க யாருக்கும் தெரியாது. நீ கெட்டவங்கிறது மட்டும் தான் இந்த மக்களுக்கு தெரியும். இது மட்டும் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த பொண்ணு உன்னை ஏத்துக்கிடுவாளா? நான் அந்த பொண்ணுகிட்ட மறைச்சிருந்தேனே. இப்ப கூட எல்லாத்தையும் விட்டுட்டு நான் அந்த பொண்ணுக்காக வாழ்றேன்னு சொல்ல மாட்டேங்கிற. அது என்னால முடியாது. இப்ப இல்ல, அது எப்பவுமே என்னால விட முடியாது. இப்ப இல்ல, எப்பவுமே இந்த ராஜா தான் நம்பர் ஒன் பிசினஸ்மேன். வேற எவனும் எனக்கு உதவ நிற்க முடியாது, போட்டிடவும் முடியாது. நான் எது வேணாலும் இழப்பேன், என் பிசினஸ் நான் இழக்க மாட்டேன். நீ இழக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். அப்ப இந்த பொண்ணு கூட எதுக்கு நீ இப்படி எல்லாம் இருக்க? நீ யாருன்னு தெரிஞ்ச இந்த ஊர்ல ஒருத்தர் கூட உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்.
நீ அள்ளி அள்ளி கொடுத்தாலும் பொண்ணு தரதுக்கு எவனும் முன்னுக்கு வரல. ஒண்ணு உன் பழைய காலம், அங்க நீ செஞ்ச தவறு. இப்போ உன் புதிய காலம், பிசினஸ்ல நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலை, இது எல்லாமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு ஒருத்தனும் உனக்கு பொண்ணு கொடுக்க வரல. எனக்கு இந்த பொண்ணு என்னால பிசினஸ் விட முடியாது. நான் தான் நம்பர் ஒன் பிசினஸ் மேன். ஆனா நீ யாருன்னு தெரிஞ்ச இந்த வீட்டுல இருக்கிற உனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களே. அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கல. நீ யாருன்னு தெரியாதனால தானே. நீ யாருன்னு தெரிஞ்சிட்டுனா நான் அந்த பொண்ணுகிட்ட நான் கூலிக்காரன்னு சொன்னேன். அப்புறமே இந்த பொண்ணு என்ன விரும்பினா. இப்ப கூட ராஜா ராஜான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்ப இந்த பொண்ணுக்காக நீ எல்லாத்தையும் இழக்க ரெடியா தான் இருக்க. டேவிட், நீ ரெண்டையும் போட்டு காம்பேர் பண்ணாத. நான் உனக்கு சொல்றது புரியுதா ராஜா? இங்க பாரு, என்னால என் பிசினஸ் விட முடியாது. நல்ல பொண்ணு, என் அடவடித்தனம், ரவுடித்தனம், தோதத்தனம் எதையும் நான் விட மாட்டேன். சரி, அந்த பொண்ணு குணம் உனக்கு பிடிச்சதுன்னா நீ ஏன் பாத்துக்க. இதுக்கு மேல நான் விளக்கம் கொடுக்க முடியாது. அதை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். நானே அவகிட்ட உண்மை சொல்றேன். வேண்டா ராஜா, இந்த பொண்ணு இல்ல எந்த பொண்ணுமே ஏத்துக்க மாட்டா. சொன்னா கேளு ராஜா, கொஞ்ச நாளைக்கு இந்த அடாவடித்தனம் இதெல்லாம் வேண்டாமே. என்ன கோழையா இருக்க சொல்லியான்னு கேக்குறேன். என்ன என்ன கோழையா இருக்க சொல்லியான்னு கேக்குறேன். வேண்டாம், எவளும் எனக்கு வேண்டாம். நான் இப்படி இருந்துட்டு போறேன். ராஜா சொன்னா கோபப்படாத ராஜா, நான் சொல்ல வர்றது உனக்கு புரியுதா இல்லையா? யாரும் எதுவும் என்ன சொல்ல வேண்டாம். எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு எவளும் வேண்டாம். ஐயோ ராஜா, போ போ, நீ மாறுவ எனக்கு தெரியும். இந்த பொண்ணு கொண்டா உன்னை மாத்தும் எனக்கு தெரியும். நீ வாழணும் ராஜா, பிளீஸ் நீ வாழணும். இவனுடைய இன்னொரு குணம் யாருக்கும் தெரியாது. எனக்கும் அன்னக்கிளி அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சது. அதெல்லாம் இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா இவனுக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க. ராஜா நான் சொல்றத கேளுடா. பார்த்து பாத்துடா ராஜா, பிளீஸ் ராஜா. சரி, என் ஆயத்தெல்லாம் எடுத்துட்டு வா, சின்ன வேட்டை இருக்குது, முடிச்சுட்டு வரேன். ஏய் ராஜா வான்னு சொன்ன. இல்ல, எனக்கு அவகிட்ட எல்லாம் உண்மை சொல்ல போறேன். அதுக்கப்புறமா அவ என்ன விரும்புனா நான் அதிர்ஷ்டக்காரன். இல்ல, நான் எனக்கு அவசரப்பட்டு சொல்லி அவளை இழக்கணும். என்னால இனி அவளை இழக்க முடியாது. இல்ல இல்ல இல்ல, நான் எல்லாம் உண்மை சொல்றேன். எனக்கு பொய்யா அவளை பிடிக்கல. இல்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவகிட்ட நான் எல்லாம் உண்மை சொல்ல போறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏத்துக்காம எப்படி போறான்னு பாக்குறேன். அவளை பார்க்காம பைத்தியம் பிடிக்குது, கிறுக்கு பிடிக்குது, கிறுக்கனாக்குது. இங்கோட்டு தானே வருவேன்னு சொன்னா.
என்ன?
ஒண்ணு இல்லையா? ஒன் ஒன்றும் இல்ல, ஒண்ணு இல்ல.
என்ன? என்ன?
ஒண்ணு இல்லடி. இல்ல, நான் எதுக்கு கேட்கணும்? நான் சொல்ல மாட்டேன் என்ன பத்தி.
என்ன?
என்ன இவ்வளவு லேட்டு?
அதுவா, நடந்து வந்துட்டு இருந்தேன், நேரம் ஆயிட்டு.
சரி வா.
ஆஹா, எங்க ஊர்க்காரங்க எல்லாம் பின்னாடி வந்துகிட்டு இருக்காவ சந்தைக்கு போறதுக்கு. அவிய கண்ணுல பட்டேன்னா அவ்வளவுதான், எங்க மைனிக்காரர்கிட்ட போட்டு கொடுத்துருவாவ.
வராம போயிடாத, வா.
எனக்கு பயமா இருக்கு.
நான் சாப்பிடவே இல்ல.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், ஆனா இப்ப தர முடியாதே.
பரவாயில்ல வா, நம்ம விரும்ப போயிடலாம்.
இல்ல, எங்க ஊர்க்காரங்க அதை தாண்டி தானே போவாவ சந்தைக்கு.
அப்போ ஒண்ணு பண்ணல, நான் வேணா உன்னை தூக்கிட்டு போயிட்டா? அப்படி இல்லையா? இது என்ன தலையில போய்?
இதுவா ரெட்டை சடை.
ஓ நல்லா இருக்கு.
எங்க அம்மா தான் கட்டி விட்டுட்டாவ.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி நான் போட்டா?
போயா? இல்ல, ரொம்ப பசிக்கு. இனி ஒரு டீயை குடிச்சிட்டு முட்டை தூக்க வேண்டியதா.
ஐயோ, நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேனே.
அப்போ வா, கொண்டு தா.
சரி ஒண்ணு பண்ணலாம், எங்க ஊர்க்காரங்க எப்படியும் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் போயிருவேன். அது வரைக்கும் நான் இங்க எங்க நிக்க நின்னுட்டு பெற வந்து தரட்டுமா?
சரி ஒண்ணு பண்ணலாம், நீ இங்க வெயிட் பண்ணதுக்கு நாம எப்பவும் மீட் பண்ணுவோமே.
ஐயோ
ஏண்டி இவ்வளவு பெரிய ஐயோ போடுற? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இந்த கம்பெனி பின்கட் வழியா உள்ள போ, நான் பின்னாடியே வரேன்.
அச்சச்சோ!
வேண்டாம், அடிச்சுப்பேன். பசியில இருக்கேன்டி.
சரி, அங்க யாரும் இருக்க மாட்டாங்களே?
எவன் இருப்பான்? எவனும் இருக்க மாட்டான். நீ போ.
பயம் இல்லையா?
நீ தாராளமா கண்ணை மூடிச்சு கூட நடக்கலாம், ஒரு பயம் கிடையாது. நீ போ.
ஏன்?
நான் இருக்கேன்ல. இல்ல, நான் தான் உன் பின்னாடியே பாதுகாப்புக்கு வரேன், நீ போ.
சரி சரி, அப்ப நான் போட்டா?
ஒரு நிமிஷம். என்ன பாரு, ஏன் என்ன பாரு, ஏன்?
மாட்டேன், வெக்கமா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, இப்போ போன வரேன். நான் வேணா தூக்கிக்கட்டுமா? பேக்க.
இல்ல வேணாம்.
சரி சரி, நீ போவாரு. எப்பா, என் குணத்துலயும் சரி அழகுலயும் சரி. ராஜா, உன் ஆளு வந்தாலே வதாண்டா.
என்ன என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லையே, சும்மா கேஷுவலா பார்த்தேன்.
இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குது. எங்க ஊர் கருவிய பாத்துருவாங்களோன்னு பயமாவே இருக்கு.
அதெல்லாம் இங்க யாரும் வரமாட்டாங்க, நீ தைரியமா இருக்கணும்.
ம்
நைட்டு நல்லா தூங்குனியா?
ம் சூப்பரா தூங்கினேன்.
ஆமா, என் மேல தூங்கிருக்கல, சுகமா தான் இருக்கும். அப்புறம் என் நினைப்பெல்லாம் வருமா?
உங்களை எதுக்கு நான் நினைக்கணும்?
என்ன நினைக்கவே இல்ல.
இல்லையா?
ஒரு வாட்டி கூடவா என் நினைப்பே வரல?
உங்க நினைப்பே எனக்கு வரல.
காலையில சாப்பாடு கொண்டு போனோம், நேத்து நம்ம சாப்பாடு கொடுத்தோம், இன்னைக்கு நமக்காக காத்துக்கிட்டு இருப்பான்னு எந்த ஞாபகமே வரலையா?
நான் வீட்டுக்கு போனோன்னே எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
பொய்யங்க நீ.
என்ன சொன்னீங்க?
இல்ல உனக்கு பொய்யே சொல்ல தெரியலன்னு சொன்னேன்.
ஐயோ ஆமா,
நேத்து உங்க இருந்து ஏதாவது காணாம போச்சுதா?
என் டைரி தான் காணும். இல்ல, எதுவுமே காணாம போகாது. அங்க என்ன காணாம போக போதே?
நல்லா தூங்கியோ?
ஆமா, நல்லா தூங்குனேன். நீங்க தூங்குனீங்களா?
ம், நல்லா சுகமா கத்தி அணைச்சு தூங்கிக்கிட்டு இருந்தேன். நீ சுகமாடா தூங்குறானே ஒருத்தன் எழுப்பி விட்டு போயிட்டான்.
ஏதோ கட்டி அணைச்சு தூங்குனதா சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஏன்?
சும்மா சும்மா கேட்டேன். என்ன என்ன கட்டி அணைச்சு தூங்குனீங்க?
ஆமா, கட்டி அணைச்சி அப்படியே தூங்கிட்டு இருந்தேன்.
அதான் கேஷுவலா கேட்டேன். அதான் என்ன கட்டி அணைச்சு தூங்குனீங்க?
அதை விட எனக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்க?
ஒரு மண்ணு கொண்டுட்டு வரல. கேட்டதுக்கு மட்டும் பதில் வரல. என்னத்த கட்டி அணைச்சு தூங்குனீங்கன்னு கேட்டேன்.
என்ன கோபப்படுதியோ?
நான் நான் எதுக்கு கோபணும்? சச்சா, எனக்கெல்லாம் கோபமே வராது. இல்ல கேட்டேன், என்ன என்ன கட்டி அணைச்சு தூங்குனேன்னு சொன்னீங்களா, அதான் கேட்டேன்.
சரி அதை விட சாப்பாடு எடுத்து வை.
சாப்பாடு இல்ல, போதுமா?
கொண்டு வந்திருக்கேன்னு சொன்ன.
கொட்டிட்டேன் என் தலையில.
எங்க? இப்ப எதுக்கு நீ இவ்வளவு கோபப்படுற?
நான் எதுக்கோ கோபப்படுறேன்? இப்போ உங்களுக்கு என்ன?
எதுக்கு கோபப்படுறேன்னு சொல்ல?
நான் கோபப்படல, நான் கோமே படலையா? நான் கோமே படல. கேஸ்ல உட்கார்ந்திருக்கேன், போதுமா? நான் கிளம்புறேன்.
என்ன
என்னன்னா?
என்ன கோபப்படுற? நானே பாவம் இப்பதான் எழுபது மூட்டை தூக்கிட்டு முடியாம வந்து உட்கார்ந்துருக்கேன்.
ஐயோ, எழுபது மூட்டையா?
ஏ ஏன்டி பாழுத?
நீங்களே கஷ்டப்படுத்தி இப்பதான் உட்கார்ந்திருக்கீங்க. நான் வேற கஷ்டப்படுத்திட்டேன்ல.
உன்னை என் வாழ்க்கையில நான் மிஸ் பண்ணவே கூடாது. உன்னை மிஸ் பண்ணிட்டா நான் வாழல அர்த்தமே இல்லை. சரி விடு, அதுக்கே அழுற?
நான் வேற உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க என்னத்தை கட்டி அணைச்சு தூங்குனீங்க?
உனக்கு பொறாம வருதா?
கேட்டேன்.
அது ஒண்ணும் இல்ல. நீ நேத்து நல்ல சாப்பாடு கொடுத்தியா, இன்னைக்கும் கொண்டுட்டு வருவேன்னு சொன்னியா? என்ன சாப்பாடா இருக்கும் என்ன சாப்பாடா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அப்படியே தலைவனியா கெட்டி அணைச்சுக்கிட்டு அப்படியே தூங்கிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
இது முதைய சொல்ல வேண்டியதானே? நான் வேற உங்களை திட்டிட்டேன்.
அதுக்கு என்ன,
நீங்களே யாருக்கிட்டுமே கஷ்டப்படுறீங்க, இதை நான் வேற திட்டிட்டேன்.
நீ திட்டினது கூட நல்லதா இருந்தது.
வேண்டாம், நானே திட்டிட்டேன்.
என்னையும் திட்டதுக்கு யார் இருக்கா? நீ அது உரிமையோட திட்டுனியா?
சரி சரி, நீங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க. இருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன
நான் இன்னைக்கு உங்களுக்கு வித விதமா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
விதவிதமா சமைச்சு கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, நான் எலுமிச்சம்பழ சோறு தான் பொங்குன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தேன் நீங்களே மூட்டை தூக்குறீங்க, அதுக்கெல்லாம் அதை சாப்பிட்டா உடம்புல என்ன சத்து சேரும். அதான் எங்க அம்மா காலையில மீன் வாங்கி குழம்பு வச்சாங்க, அதுல உங்களுக்கு அப்படியே எடுத்து வச்சிருக்கேன்.
ஆசையா எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்சம் கூட்டு நான் தான் பண்ணினேன். எங்க அம்மா கூட கேட்டாங்க இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. சும்மாதாமா அப்படின்னு சொல்லிட்டேன்.
நீ ஏன் என் மேல இவ்வளவு அக்கறையா இருக்க?
நான் இருக்காம வேற யாரு இருப்பா?
அதான் கேட்க, ஏன் இவ்வளவு அக்கறையா இருக்க? என் மேல அன்பா?
அது வந்து அது வந்து
சொல்ல, என் மேல அன்பா?
ஆமா அன்புதான். இருங்க, நான் சாப்பாடு எடுத்து வச்சு தாரேன். இருங்க, பிளேட்டு கொண்டு வந்திருக்கேன், அதுல வச்சு தாரேன் சரியா?
உன் கையால சாப்பிடுறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இருங்க இருங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. இந்த கூட்டு நான் தான் வச்சேன்.
ம், சரி, நீ சாப்பிடல?
வேண்டாம் வேண்டாம், டிஃபன்ல இருக்கல போதும்.
நான் சாப்பிடுறதே உன் கூட சேர்ந்து சாப்பிடணுங்கிறதுக்காக தான்.
ஐயோ, நான் சாப்பிட்டா உங்களுக்கு போதாதே, சொன்னா கேளுங்க.
ஒரு பறக்க இருந்தாலும் அது சமமா சாப்பிடலாம். வா.
இல்ல வேண்டாம் விடுங்க, நான் போறேன்.
ஏன் என்னாச்சு?
இல்ல நான் போறேன்.
சரி சரி, நான் வேணா தள்ளி இருந்துருந்தேன்.
அதுக்கு இல்ல அதே.
இல்ல சேர்ந்து சாப்பிடுறதுக்கு வசதியா இருக்குமேனுதான். சரி வா சாப்பிடலாம்.
சரி சாப்பிடலாம்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, சாப்பிடலாம்.
நான் பக்கத்துல இருந்து உட்கார்ந்துட்டு இத்தனை ரியாக்ஷனா? முத என்கிட்ட சாதாரணமா பேச பழகு.
அதே அண்ணன்கிட்டயோ அப்பா கிட்டயோ கூட இவ்வளவு பக்கத்துல இருந்து பேசுனது இல்லையா, அதான் வேற ஒண்ணும் இல்ல.
என்கிட்ட இருக்கலாம். ம், என் கூட இப்படி இருக்கலாம். பிடிச்சிருக்கா? சாப்பிடு சாப்பிடு. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
என்னை பத்தி.
ஒண்ணும் சொல்ல வேண்டாம், முதல்ல சாப்பிடுங்க.
ஏ, என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்.
ஒண்ணு வேண்டாம்னு சொல்றேன்ல, முதல்ல சாப்பிடுங்க.
நான் யாரு என்னன்னு உனக்கு தெரிய வேண்டாமா? ஏன் நீ சொல்ல விட மாட்டேங்கிற?
தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல, நீங்க சாப்பிடுங்க.
நான் என்னை பத்தி சொல்றேன்டி.
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா சாப்பாடு கொண்டு வந்தேன். இல்ல என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டா என்ன படிக்க வச்சீங்க?
உன்னை மிஸ் பண்ண மாட்டேன்டி. உன்னை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு நீ வேணும்டி. என் உசுர்ல என் உயிர்ல கலந்தவள எனக்கு நீ வேணும்.
நீங்க சாப்பிடுங்க.
இல்ல நான் என்னை பத்தின விவரத்தை நான் உன்கிட்ட சொல்லணும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு
அச்சோ, முதல்ல சாப்பிடுங்க.
சொல்றது கேளு, நான் சொல்றது கேளு.
சாப்பிடுங்கன்னு சொன்னேன், நான் சொன்ன
கேட்கணும்.
சாப்பிடுங்க. சரி, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே.
என்ன?
உங்க அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
எங்க அம்மா பார்க்கணும் போல பார்க்கணும் போல இருக்கா? ஏன்
ஏனா உங்களை பெத்து வளர்த்திருக்காங்க, அதான்.
அதுக்கு
ஐயோ, அதுக்கு அதுக்கு பார்க்கணும்.
எங்க அம்மா பார்க்கணும்.
உங்க வீடு?
குடிசை வீடு.
ஐயோ, நான் அதை கேட்கல, எங்க இருக்குன்னு கேட்டேன்.
நான் குடிசை வீடுன்னு சொன்னேன்.
ஐயோ, நான் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
நான் குடிசை வீடுன்னு சொன்னதுக்கு உனக்கு கஷ்டமா இல்லையா?
ஏன் கஷ்டமா இருக்கணும்?
குடிசை வீடு.
உத வாங்க போறீங்க. வீடு எங்க இருக்குன்னு கேட்டா குடிசை வீடு குடிசை வீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் வரேன்.
வாரியா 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 குடிசை வீடு.
கொல்ல போட்டுருவேன். சொல்லுங்க.
நீ எப்போ வர?
எப்ப வரணும்? ஒண்ணு பண்ணலாம், சனிக்கிழமை எப்பவும் நான் வேலைக்கு போவேன் மில்லுக்கு. அங்க போகாம நான் உங்க வீட்டுக்கு வந்துடட்டா?
இப்பெல்லாம் மூளை பயங்கரமா யோசிக்க போலுக்கு.
ஐயோப்பா, உங்களுக்காக தான் ஆசைப்பட்டேன். நான் இது வரைக்கும் எங்கேயுமே கட் அடிச்சதே இல்லை தெரியுமா?
சனிக்கிழமை வருவியா?
ஆமா, நான் உங்க வீட்டுக்கு வரட்டா?
சரி ஆத்தினா இனிமே வந்து வீடே ரெடி பண்ணணும், குடிசை விடலாம். வா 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 வா. சரி, எங்க அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லையே.
அப்ப நான் கட்டாயமா வருவேன். நான் வந்து உங்க அம்மாக்கு சமைச்சு கொடுக்கட்டா?
ஏன்டி ஏன்
ஏன்னா
நீ ஏன் இவ்வளவு பாசமா இருக்க?
என் மனசுல இருக்கிறத நான் எப்படி சொல்ல? இல்ல வேண்டாம், ஒரு ஆம்பளை கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்லி ச்சே அசிங்கமா போயிடக்கூடாது. சும்மா உங்க அம்மாவை பார்க்கணும் போல இருந்தது, உங்க அம்மாக்கு சமையல் செஞ்சு கொடுக்கணும் போல இருந்தது, உங்க வீட்டுக்கு வரணும் போல இருக்கு. அட பூமுட்டை, நான் இவ்வளவு சொல்றேன் அதை நசுக்க புரிஞ்சுக்குவார்னு பார்த்தா ஊன்னு சொல்லி முடிச்சிட்டாரே. நான் இப்போதைக்கு என் மனசுல இருக்கிறத இவர்கிட்ட சொல்ல போறதே இல்லை, நான் சொல்லி கூடவும் மாட்டேன். நான் சாட்டர்டே வரேன்.
சரி,
சனிக்கிழமை காலையிலே வரேன்.
சரி.
வேற ஏதாவது
வேற
நீங்க தான் சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
பாவம், ரொம்ப வெள்ளந்தியா இருக்காங்க. எங்க?
என்னங்க?
ஆமா, இது மட்டும் புரிஞ்சிருது. என்னங்க?
என்னடி? ஆமா, நீ என்னங்கன்னு சொன்னா நான் என்னடின்னு தானே சொல்லணும்.
சரி, அது வந்து
ஆ, என்ன?
என்ன பத்தி ஏன்
ஒன்னும் தெரிய வேண்டாம். நீ என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா?
இல்ல, இன்னொன்னு கேட்கணும்.
என்ன கேட்க போற?
இல்ல, நான் தினமும் உங்களை பார்க்க வரேன், பேசுறேன், அதான்.
நல்லா இருக்குல்ல, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டியூப்லைட்.
என்ன
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஐயோ, காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு. சரி, நான் கிளம்புறேன்.
என்னமோ கேட்க வந்தியா, அதை கேள.
இல்ல, நீங்க ரொம்ப பயந்த சுபாவமா இருக்கீங்கல்ல, அதான்.
நானா
இல்ல, உங்களுக்கு இந்த ஃபைட்டு அதெல்லாம் தெரியாதுல்ல.
அப்படின்னா
ஐயோ, இவ்வளவு வெள்ளந்தியா இருக்கீங்க.
ஒரே நிமிஷத்துல போட்டு தர சொல்லி எத்தனை வேணாலும் போட்டுவா, மிதிச்சே சாக்கடிக்க சொல்லி எத்தனை வேணாலும் சாக்கடிப்ப. ஃபைட்டே தெரியாது.
உங்களுக்கு ஃபைட்டே தெரியல.
உனக்கு ஃபைட்டு பிடிக்குமா?
ம், பிடிக்குமே.
பிடிக்குமா? ஐயோ, அப்படின்னா வந்த உடனே சொல்லிருக்கலாமே நான் ஃபைட் பண்ணுவேனே. நான் ரவுடித்தனம் தாத்தாத்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் சொல்லிருக்கலாமோ? ஏத்திருப்பாளோ?
ஆனா நீங்க ரவுடித்தனம் பண்ண எனக்கு பிடிக்காது.
அப்பா நல்ல நேரம் சொல்லல. எனக்கு ஃபைட்டு போடவும் தெரியாது. உனக்கு ஃபைட்னா ரொம்ப பிடிக்குமோ?
ஆ, எங்க ஊர்ல ரேடியம்ல டிவி போடுவாங்கல்ல வெள்ளிக்கிழமை தோறும், அப்ப பார்க்க போவேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் படம் போடுவாங்க, அப்பவும் பார்ப்பேன். எனக்கு ஃபைட் சீன் ரொம்ப பிடிக்கும். ஹீரோ டிஷு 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 சண்டை போடுவாரா, அப்படி இருக்கும். ஹீரோ ஃபைட் போடும்போது ஹீரோவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓய்,
ஃபைட் போடுற மட்டும்தான்.
நான் சண்டை போட்டா?
சண்டை போடாதீங்க, அத நேர்ல எல்லாம் பாத்துக்கிட மாட்டேன். அது சினிமா, இது நிஜம்ல.
ஒருவேளை நான் யார்கிட்டயே தெரியாம கோப்பட்டு சண்டை போட்டு
பேசவே மாட்டேன்.
எனக்கு கோவமே வராது.
அதான் எனக்கு தெரியுமே.
எனக்கு கோவமே வராது. நிமிஷத்துக்கு நிமிஷம் எனக்கு கோவம் வரும். என்ன பண்ண போற? கோவமே வராது. அம்மா, கோவமே வராது.
நீங்க ஆள்தான் வாட்ட சட்டமா முரட்டாட்டமா இருக்கீங்க. ஆனா உண்மையிலே நீங்க குழந்தை மாதிரி. எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? அப்போ சரி, நான் கோபப்படக்கூடாது. எங்கேயும் ஃபைட் போடுத இவ கண்ணால கூட பாத்திரக்கூடாது. நான் மறுபடியும் வந்துட்டு கேட்கேன், இந்த முடி ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
ஆ, ஒரிஜினல் தான். வந்து தொட்டு பாத்துக்கோங்க.
தொட்டு பார்க்கட்டா? தொட்டு பார்க்கட்டான்னு கேட்டேன்.
வாழ்வெல்லாம் பூமி போன்றது பூங்குடியே. துடித்திருந்ததொரு காலம், பள்ளி பயின்றதொரு காலம், காலங்கள் ஓடுது பூங்குடியே.
நிஜமா? ஐயோ, ஏய் சாரி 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 அல்லி நில்லு, please please, sorry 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 sorry. Alli Alli இப்ப நிக்க போறியா இல்லையா? எனக்கு கோவம் வந்துடும். நில்லு. சாரி கேட்டுட்டல, சாரி நில்லு. தப்புதான் தப்புதான், நில்லு அல்லி, நில்லுன்னு சொன்னேன். சரி, அவசரப்பட்டுட்டேனே. ஓ, பேசாம போய்கிட்டு இருக்கல. சாரி நில்லுடி. ஏய் சரி, சாரி சாரி, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். சாரி. அல்லி நிக்க போறியா இல்ல எனக்கு கோவம் வரும்.
அம்மம்மா பொன்னாயிவ, அப்பப்பா பொல்லாதவ.